அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அறிவிப்பாளர் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், எவன் தன் கால் சட்டையை கர்வத்துடன் பூமியில் இழுத்து செல்கிறானோ அவனை அல்லாஹ் மறுமை நாளில் ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டான். இதற்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டார்கள், நான் பிடித்து வைத்த வண்ணம் இருக்காவிட்டால் என் வேட்டி தளர்ந்து கணுக்காலுக்கு கீழ் போய்விடுகிறது. நானும் என் இறைவனின் கருணை பார்வையை இழந்து விடுவேனா? அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இல்லை, நீ கர்வத்தால் வேட்டியை இழுத்து செல்பவர் அல்ல. எனவே இறைவனின் அருட்பார்வையை நீ இழக்க மாட்டீர் என்று பதில் அளித்தார்கள். ஆதாரம் புகாரி. இதன் விளக்கம்: கர்வத்தாலும் பெருமையுணர்வாலும் கணுக்காலை மறைக்கும் வண்ணம் வேட்டியணிந்து நடப்பவனே இறைவனின் கருணை பார்வை இழந்து விடுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த அருள்மொழி முழுவதையும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செவியுற்றார்கள். தற்பெருமையினால் வேண்டுமென்றே தாம் அவ்வாறு செய்யவில்லை என்பதை அவர்கள் அறிந்திருந்தார்கள். ஆயினும் ஒரு மனிதரை மறுமை பற்றி கவலை கவ்விக் கொள்ளும்போது பாவத்தின் நிழல்களைக் கண்டால் கூட அவற்றை விட்டு விலகி அவர் ஒதுங்கி விடுவார். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதே மாதிரி எனக்கு லைக் போடுங்க. நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரைபும் நீங்கள் போடுற லைக்ஸும் தான் நான் நிறையா தொடர்ந்து வீடியோஸ் போட எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும்.